சகோதரிகள் இருக்காங்களா?
கிடையாது.
இல்ல. உங்களுக்கு பழக்கமான தோழிகள், சித்தி பொண்ணுங்க
இருக்காங்க.
அவங்க எல்லாரும் பேசுனதுல ஒன்னு அப்சர்வ் பண்ணீங்கன்னா பொண்ணு ஆம்பளை சொல்றத கேட்கணும்.
அதிகமா படிச்ச பொண்ணுங்க வந்து என்ன பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் திங் வந்து கலாச்சார சீர்கேடு.
சும்மா ஒரு கேன மாதிரி இருந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுனா பண்ண முடியுமா?
அறிவான பெண்ணை தேடுகிறீர்களா, அழகான பெண்ணை தேடுகிறீர்களா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அழகான பொண்ணு. ஏன்னா அறிவு எங்கிட்ட இருக்கு. அந்த பொண்ணு அழகு இருந்தா ரெண்டு பேரும் நல்லா போலாம்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
ரெண்டு பேரும் அறிவா இருந்தா வச்சுக்கோங்களேன், குடும்பம் ஓடாது. ஒருத்தர் அழகாவும் ஒருத்தர் அறிவாவும் இருந்தா குடும்பம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும்.
இவன் மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
ஏன் ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள கூடாது?
கூடாது என்றால் அந்த பொண்ணு நான் மட்டும் தான் பார்க்கணும்.
நம்மளை விட அழகா இருந்தாங்கன்னு சொன்னா எல்லாரும் சைட் அடிப்பாங்கன்ட்டு தான்.
என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
அழகு வேணாம், அறிவு பாதி இருந்தா போதும். அப்பதான் அங்க அமைதி இருக்கும்.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
அழகு, அழகுதான், அதுக்கப்புறம் தான் அறிவு.
அழகான பொண்ணு தான் தர்றேன். கண்ணுக்கு லட்சணமா இருக்கும்.
கண்ணுக்கு லட்சணமா.
ஆமா, மின்னல்.
அழகுதான். பொண்ணு பார்க்கும்போது என் பொண்ணு என்ன படிச்சிருக்கா ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க, போட்டோ தானே ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க.
டிகிரி சர்டிபிகேட்ல கேட்கணும். குமுலேட்டிவ் ரெக்கார்ட்ல 70% இருக்கா 80% இருக்கான்ல பார்க்கணும்.
இவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஆனா இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு மட்டும் தேவதை மாதிரி வானத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா குதிக்கணும்.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
படித்த பெண்களுக்கு கொஞ்சம் ஆணவம் இருக்கு. வேற நம்மள மாதிரி ஆண்கள் வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது. படிக்காத பெண்களை கல்யாணம் பண்ணிட்டா அவங்க வந்து நம்ம சொல்ற பேச்சை கேட்பாங்க.
இவ்ளோ பேசுறாங்களே, புள்ள பெத்துக்கிற வலியை தாங்க முடியுமா இவங்களால?
ஏன் அதிகமாக படித்த பெண்ணை திருமணம் செய்த தயக்கம் காட்டுகிறீர்கள்? அவ்வளவுதான்.
சொல்றதை கண்டிப்பா கேட்டுதான் சார் ஆகணும்.
சரி, இவங்க பேசல.
ஏன் பேச விடுங்க கொஞ்சம். என்ன நம்ம கலாச்சாரத்தைப்படி தன்னை விட பெரியவங்களை மதி கத்துக்கணும். அது இந்த காலத்து பெண்களுக்கு கிடையவே.
இந்த ஜென்மத்துல உங்களுக்கு திருமண யோகமே இல்ல.
சகோதரிகள் இருக்காங்களா?
கிடையாது.
இல்ல. உங்களுக்கு பழக்கமான தோழிகள், சித்தி பொண்ணுங்க
இருக்காங்க.
அவங்க எல்லாம் அப்படித்தானா? பெரியவங்களை மதிக்க மாட்டாங்களா?
மாட்டினாடா மனச.
சார், நான் பேசுறது வந்து 90%, அதுல வந்து 10% வரல.
உங்க சித்தி பொண்ணுலாம் அந்த 10% வந்து
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
10%
இருக்கு சார் உங்க டீடைல் எனக்கு புரியல.
10% என் தங்கச்சி வந்துட்டாங்க.
என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
நான் எனக்கு நம்ம வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் படிச்சிருக்கா இல்லையா?
அதிகமா படிக்கல சார்.
அதிகமா படிக்கல. ஓ, மதிக்க மாட்டாங்கிறதுக்காக நீங்க படிக்க வைக்கல.
பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்ப வரலங்கிறதுக்காக ஓகே, அதனால தான் படிக்க வைக்கல.
படிக்க வரல, படிக்க வைக்கல.
ஓகே, இப்போ அவங்க மதிப்பாங்க.
அவங்க மதிப்பாங்க. அவங்க மதிப்பாங்க.
ஓ, படிக்கலன்னா மதிப்பாங்க.
படிக்கலன்னா எந்த பொண்ணு மதிக்கும் சார்?
இவனை என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன். உங்க தங்கச்சி மட்டும் நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டீங்க, அப்ப இவங்க இருக்கவங்க கெட்டவங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
இல்ல, நீங்க சொல்லுகிற 90% பெண்கள் இந்த டிவிக்கு வெளியில இருக்கிறாங்களே,
இருக்கலாம்.
வந்து இப்ப நான் என்ன உன்கிட்ட சொல்றது?
இப்போ எல்லாரும் பேசுனாங்க, அவங்க எல்லாரும் பேசுனதுல ஒன்னு அப்சர்வ் பண்ணீங்கன்னா பொண்ணு ஆம்பளை சொல்றத கேட்கணும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
அதிகமா படிச்ச பொண்ணுங்க வந்து என்ன பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் திங் வந்து கலாச்சார சீர்கேடு.
என்னிடத்தில் விடாதே கபோதி போட்டு விடுதே.
முடிக்கு தெரியாத மாதிரி பேண்ட் போடுறது, ஷர்ட் போடுறது, சுத்துறது, இதுதான் அதிகமா படிச்ச பெண்கள் நடக்கிறது.
நீ உள்ள வந்துட்டங்கிறதுனால வாய் கூசாம கேக்குறியா? எந்த இடத்துல என்ன பேசணும் தெரிய வேணா? பேசாத நில்லு.
எனக்கு தெரியல.
It's a big accusation. அதிகமாக படித்த பெண்கள் முட்டிக்கு மேல டிரஸ் போட்டு கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிறார்கள்.
என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு?
அதிகமாக படித்த பெண்கள் கலாச்சாரத்தை சீரழிக்கிறார்கள் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறார்.
கலாச்சாரத்தை சீர்கெடுக்கிறது இல்ல.
உங்களுடைய பதில் என்ன?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
அதிகமா படித்த பொண்ணுங்களை வந்து டிரெஸ் கோட் பார்த்தாலே தெரியும். பெங்களூர் சைடு போங்க சார், பெங்களூர் சிட்டிக்கு போங்க.
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ?
ரொம்ப பேசுறீங்க.
இதே வந்து அதிகம்
ஒரு விஷயம், யாருக்காக நீங்க அதை சொன்னீங்க? ஆண் வர்க்கத்துக்காக சொன்னீங்களா இல்ல உங்களோட தனிப்பட்ட கருத்தை சொன்னீங்களா? யாருக்காக சொன்னீங்க?
அப்படி கேளு, அப்படி கேளு.
படிச்ச பெண்கள் அடக்க ஒடுக்கமா இல்லைன்றதுக்கு சிம்பிள் உதாரணம். இங்க இருக்கிற யாராவது அட்னக்கால் போட்டு உட்காந்துருக்காங்களா?
கால் போட்டு உட்காரலாமா இல்ல சம்பளம் போட்டு உட்காரலாமா, கார் ஓட்டலாமா, இது எல்லாத்தையும் நீங்கள் தான் தீர்மானிக்க.
இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
இருக்கிறத பத்தி நான் குறை சொல்லல. நானு ஒரு பொண்ணுன்னா அடக்க ஒடுக்க வேணும்ன்றதுக்காக தான் நான் சொல்றேன்.
அடக்கமான பொண்ணு தானே வேணும். இது நேத்து தான் அடக்கமான பொண்ணு, அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு. எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கின்றான்டா.
ட்ரெஸ் போடுறது பொறுக்கல, கால் மேல கால் போட்டா பொறுக்கல, எதுதான் உங்களுக்கு பொறுக்கும்?
உட்காந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆளாளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய ஆரிங்க இருக்க பிறக்கும் போது 6 7 மூளை வச்சு உங்களுக்கு படத்தை மாதிரியும்.
இதுல எந்த தப்பும் எனக்கு தெரியல சார்.
சரிங்க சார்.
இதுல எந்த தப்பும் எனக்கு தெரியல.
சரி.
அவங்க கால் மேல கால் போட்டு உட்காருவாங்க, கலாச்சார சீர்கேடு, பப்புக்கு போவாங்க, தண்ணி அடிப்பாங்க, முட்டி வரைக்கும் Dress போடுவாங்க. படித்த பெண்கள் எல்லாம் மோசமானவர்களாக இருப்பார்கள் என்றால் படித்த ஆண்கள் அனைவரும் கெட்டவர்களாக இருப்பார்களா? Point number 1.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மேல்தட்டு பெண்கள் எல்லாம் மோசமானவர்களா? Point number 2.
Next.
நம்முடைய குடும்பங்களிலும் நல்லா படிச்சுட்டு ப்ரொஃபஸரா, லெக்சரரா, பேங்க் ஆபீசரா நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் மோசமானவங்களா? அவங்களால கலாச்சாரம் சீர்கெட்டு போச்சா? போச்சா?
அதாவது ரசாயன என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சின்ன சின்ன விஷயம், முடி வெட்டுறாங்க, கால் மேல கால் போடுறாங்க, Very silly things.
சொல்லிட்டேன்.
Okay,
கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
ஓ, இந்த சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு டைம் இல்ல. She takes care. வீட்ல வந்து சில்ட்ரனை பாத்துக்கறாங்க, வெளிய போய் வேலை செய்றாங்க.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
What you think is she makes herself beautiful for other men to look at her.
நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க நினைக்கிறீங்க. But what the woman does, என்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரும்போது I should look presentable to him.
I சூப்பரா.
Insecure. If your wife looks more beautiful than you, you get insecure. So that is your problem.
Right விடு. இந்த கிளி கிளிக்கிறாளே எந்த ஒரு காரியா இருப்பா?
இது மாதிரி வாக்குவாதம் பண்ற பொண்ணை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிட்டேன் வைங்களேன், என்னோட வாழ்க்கையை நான் தான் சொல்றேன்.
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நம்ம என்ன பொம்பளையா? ஆம்பளை மாமா.
கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்க. இதே மாதிரி பொண்ணை நான் கண்டிப்பா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
நீ ஏன் புடுங்க வேணாம்.
அதை தான் நான் சொல்றேன், அதை தான் நானும் சொல்றேன். நீ அதை குடுக்கவே வேணாம். கான்ஃபிடென்ட்டா
பையனா, அவர் சொல்றார்ல எங்களுக்கு ரெஸ்பெக்ட் வேணும், அப்புறம் he should be confident.
இங்க வா.
Mature enough.
இல்ல.
அவர் சொன்னார்ல, நாங்க எங்களை வந்து women respect கொடுக்கணும். You need to earn your respect. Have certain qualities to have that respect. சும்மா ஒரு கேன மாதிரி இருந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணனா பண்ண முடியுமா?
இருங்க. எப்படி
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி போட்டுருங்க. சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
விட்டு கொடுக்க மனப்பான்மை இருக்காது சார். கண்டிப்பா கொடுக்க மனப்பான்மை இருக்காது.
அதிகம் படித்தால் விட்டு கொடுக்க மனப்பான்மை
நீ பார்த்த.
நெக்ஸ்ட் வந்து சுயநலமா இருப்பாங்க.
சுயநலமாக இருப்பார்கள். அப்புறம் சமைக்க தெரியாது.
நெக்ஸ்ட் வந்து சமைக்க தெரியாது.
கேக்குதா?
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
MBA, MMM, MPhil, PhD பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
திரும்ப சொல்லுங்க, என்ன படிச்சிருக்கீங்க?
MBA, triple M, MPhil, PhD.
MBA, triple M, MPhil,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓகே, சமைக்க தெரியுமா உங்க மனைவிக்கு? கொடுங்க மைக்.
நல்லா சமைப்பாங்க.
நல்லா சமைக்க தெரியும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேச இல்லையா?
அப்புறமும் நான் குண்டாதான் இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவன் என்னைய வாக்கிங் போக சொல்றது எனக்கு தப்பா தோணுதுன்னு. உன்னோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் இந்த எண்ணத்துல சொன்னா கூட அவங்களுக்கு தப்பா தெரியும். அது என்னதான் நம்ம
போடா பொண்ணு.
சபாஸ், மாப்பிள்ளை சொல்ற சத்தான்டா.
அதிகம் படித்த அறிவு பயங்கரமாக யோசிக்க, இயல்புக்கு மீறி யோசிக்க
மட்டும் வைக்காது, அளவுக்கு மீறி அது எங்கேயோ போகும்.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
அவங்க படிச்சவங்கிறத என்னைக்காவது ஒரு ஸ்டேஜ்ல காமிச்சிருவாங்க, நம்மளோட அதிகமா படிச்சிருக்கோம் அப்படிங்கறத.
எப்படி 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 எப்படி
எதுக்கு இத்தனை எப்படி
வந்து டைவர்ஸ் கேஸ் அதிகமா இருக்கு. பர்சன் வந்து காரணம் வந்து ரொம்ப அதிகமான படிச்ச பெண்கள் இருக்கிற இடத்துல தான்.
அப்படியா? என்ன நொப்படியா நம்பலையா?
அப்படி இல்ல,
அதிகமா படிச்சதுனால தான் டிவோர்ஸ் கேசஸ் வருதுன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்திலேயே டிவோர்ஸ் கேசஸ் இருந்தது.
உண்மை.
வந்து இதனால தான் ஆர்கியூ பண்றாங்க. ஏன் படிக்காதவங்க எத்தனை பேர் வந்து பிரச்சனை வீட்ல இருக்கிறதே இல்லையா?
அந்த ஆர்டர் போற சுப்பீரியர் ஆபீசரா நாங்க வந்து ஒய்ஃபை பார்க்கல, எங்களுக்கு அட்வைஸ் பண்ற ஃப்ரெண்டா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
படிச்ச பொண்ணா இருந்தா ஆர்டர் பண்ற சுப்பீரியரா இருக்க பாக்கும்.
ஆமா.
அப்படியா?
இதுதான் தவறான விஷயம்.
பாய்ஸோட மென்டாலிட்டினா எப்பவுமே கேர்ள்ஸ் என்னங்க கொஞ்சம் பண்ணுங்களேன் ப்ளீஸ், எப்பவுமே இதே மாதிரி இருக்கணும்.
கரெக்டா.
பர்ஸ்ட் ஆகுமா அப்ப அவங்களுக்கு அதை சகிச்சுக்கிற நிலைமை இல்ல. அது எப்படி நீ பர்ஸ்ட் ஆகலாம்?
நோட் பண்ணுங்கப்பா. பின்றாம்பா பின்றாம்பா.
இன்விடேஷன்ல ஆரம்பிக்குது சார் பிரச்சனை.
என்னது இன்விடேஷன்ல ஆரம்பிக்குது
ஆமா சார்.
என்ன இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
பையன் கம்மியா படிச்சிருந்தா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ஒரு ஏளனமா தான் பாப்பாங்க கண்டிப்பா.
இல்லையா?
Definitely definitely.
Sir அதிகம் படிச்சிருந்தாங்கன்னா ஏன் நான் செய்யறது கரெக்டா, நீங்க செய்யறது கரெக்டா, அப்படி தான் போயிட்டு இருக்கும்.
முன்னாடி வந்து ஃபேமிலில பிரச்சனையே இல்ல, எல்லாரும் ரொம்ப சமாதானமா இருந்தாங்கன்றது அர்த்தம் கிடையாது. அப்பவும் பிரச்சனை இருந்துச்சு.
ஐயர் ஏதோ மந்திரம் உதறானே, தொப்பிய கலட்டிடுவாங்களோ.
நான் கூட்டு குடும்பமே பிடிக்காது அவங்களுக்கு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்க கூடாது. அதிகமா படிச்சவங்க.
என்ன எப்படி நீ மாடு மட்டும் நினைக்கலாம்? நீ மட்டும் என்ன குழந்தை தள்ளி ஒண்ணும் நினைக்கலாமா?
குடும்பம் கண்டிப்பா உடையுது. அவங்களுக்கு வந்து என்னோட நான் என் புருஷனை பாத்துக்கிறேன், எனக்கு பிறகு போற பிள்ளைங்களை பாத்துக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஹானஸ்டா பேசுனா இந்திய கூட்டு குடும்ப அமைப்பு சிதஞ்சு தானே போச்சு.
எல்லா இடத்துலயும் பெண்கள் தான் வேணாம்னு சொல்றாங்களா? எத்தனையோ இடத்துல பசங்க அம்மா அப்பா வேண்டாம் ஒரே தொல்லை.
கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணுவோம். மாசம் மாசம் போடுற அரிசியில ஒவ்வொரு கரண்டியா குறைச்சிட்டே
பார்த்தாலும் அனுப்பிச்சு விடலாம், எங்கேயாவது கொண்டு ஹோம்ல விட்டுலாம்னு பசங்க எத்தனையோ இடத்துல அனுப்புறாங்க சார்.
என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு
இவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல, அப்பா அம்மா தொல்லையே வேணாம் வந்துட்டு போயிரும். ஏன் உங்களுக்கு இவ்வளவு தூரம் வியாக்கியானம் பேசுறீங்க? உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஒரு ஆணுன்றவன் என்ன வேலை வேணா செய்யறான், ஆனா வீட்டுலன்னு வரும்போது அவனுக்கு ஒரு மரியாதை எதிர்பார்ப்பான் சார்.
பெண்
இவங்க என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறது அப்படின்ற எண்ணம் ஆண்களுக்கு நிறையவே இருக்கு சார்.
எத்தனையோ ஃபேமிலில வந்து லேடிஸ் சம்பாதிச்சு தான் ஃபேமிலில லீட் பண்ற ஃபேமிலிஸ் இருக்கு.
இல்லை இல்லை,
என்ன விட இவ அதிகமா சம்பாதிச்சு இவ காசுல நான் வாழ வேண்டியிருக்கேங்கிற ஒரு மனப்பான்மை அந்த ஜென்ஸ்க்கு இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
கத்தம்.
ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
வரட்டா.